ஒரு கரூர் வெள்ளையன் மாதிரி ஒரு அற்புதமான ஒயிட் கலர் கன்று மாடு ஒன்று, ஒரு கருப்பு சட்டையில் ஒரு ஹெச்எஃப் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. சும்மா ஃபயராக இருக்குது மாடு பார்க்க. ஒரு பெரிய பெரிய பண்ணையாளர்களுக்கு, வீட்டு தேவைக்கு எல்லாருக்குமே இந்த மாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருத்தமாக இருக்கும். நல்ல குவாலிட்டி மாடாக ரெண்டு மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. என்ன விலையில் இருக்குது, எங்கே இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு. இன்றைக்கி காலையில் ஒரு அழகான கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சும்மா கரூர் வெள்ளையன் காலம் பார்த்துருக்கீங்களா? சும்மா அந்த மாதிரி இருக்குங்க. வேறு லெவல் குவாலிட்டி, வேறு லெவல் உடல் அமைப்பு, சும்மா நறுக்குன்னு இருக்குது மாடு பார்க்க. இப்படி வளர்க்கணுங்க ஒரு மாடு வளர்த்தாலும் சொல்கிற அளவுக்கு இருக்குங்க. இரண்டாம் ஈத்துக்கு கண்ணு ஈனி இருக்குது. மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாளைக்கு பத்தொம்போது லிட்டர் வரைக்கும் கறவை கறக்கும். ஒரு பதினேழுலேருந்து பத்தொம்போது லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். பெரும் கறவை திறனில் பெரிய சைஸ் மாடாக இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. சிந்தில் கிராஸ் ஆன மாடுங்க. நல்ல பாடி அமைப்பு, நல்ல நீட்டு போக்கு, சும்மா மாட்டோட உடலமை உடலமைப்பு வந்து மெருகேறி இருக்குங்க. வேறு லெவல் தரத்தில் இருக்கக்கூடிய மாடு தான். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் அடுத்த உப்பிடமங்கலத்தில் ரகு எனும் நண்பர்கிட்ட இருந்து தான் இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்குது. நல்ல காம்பு இடைவெளி, நல்ல ஒரு பொருத்தமான மாடாக இருக்குது. கிடாரி கன்று இருக்குது அப்படின்றது பாசிட்டிவ். இன்றைக்கி தான் கிடாரி கன்றும் ஈன்றது அப்படின்றது ஒரு இளங்கறவை மாடாகவே நம்ம இந்த மாட்டை எடுத்துக்கலாங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எந்த இடத்துல கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. கூடவே சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தான். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா ஆறு பல் முடிந்து கடைப்பல் முளைப்பில் இருக்குது அப்படின்றாங்க. நல்லா ஒரு ரெண்டு கை அகலத்துக்கு இருக்கும் பார்க்குறேன். அதோட பேக் வெயிட்டு அந்த அளவுக்கு சைஸ் மாடுங்க. ஸோ இந்த மாட்டோட விற்பனை விலை என்னன்றதை வீடியோட கடைசியில் பார்க்கலாம். இந்த ஹெச்எஃப் மாட்டுக்கான விற்பனை பதிவும் பார்த்துடலாங்க. இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. இதுவும் நல்ல பெரிய சைஸ் மாடு, நல்ல நீள உயரத்தில் அருமையான பாடி அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு மூன்றாம் நீத்து ஹெச்எஃப் மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல குவாலிட்டி மாடுங்க. மாட்டோட தோல் அமைப்புலாம் பாருங்கள், எந்த அளவுக்கு நைஸ் தோல் அமைப்பில் இருக்குது அப்படின்றத. நல்ல பெரிய மடியாக எடுக்குங்க. மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்த அளவில் மாடு ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. கண்ணினை இன்னமும் ஒரு வாரமாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இது ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடாகவே நம்ம பார்த்துக்கலாங்க. நல்ல ஒரு அற்புதமான கறவைக்கு ஏற்ற மாடுங்க. ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நம்ம என்ன தான் யூடியூப்பில் வந்து நம்ம சொன்னாலுமே நீங்கள் நேரில் போய் பார்த்து உங்கள் தரப்புலேருந்து பணம் போட்டு எடுக்கிற நீங்கள் மாட்டுக்கான டீட்டெயிலை செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. கரூர் மாவட்டம் அடுத்த உப்பிடமங்கலத்தில் ரகுன்ற நண்பர்கிட்டேருந்து விற்பனைக்காக இருக்குது. நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரையே தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து எடுத்துக்கலாங்க.
சந்தையில் சொல்கிற மாதிரி மாட்டுக்காரர் யாருன்னே தெரியாது, நேராக மாட்டை கொண்டு வந்து பிடிச்சி கட்டிடுவாங்க. இந்த மாடு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம்னு சொல்லி ஒரு மீடியேட்டர்கிட்ட ஏமாந்துட்டு வர்றது. இந்த மாதிரி நேரடியாக நீங்கள் போயிட்டு மாட்டை மாட்டோ மாட்டோ டீட்டெயிலை செக் பண்ணி க சரியாக இருக்கா அப்படின்றத நீங்கள் பார்த்து உங்கள் தரப்புலேருந்து எவ்வளோ குறைச்சி வாங்க முடியுமோ நீங்கள் குறைச்சி மாட்டை எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு மாடுகளுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா ரூபாய் தலா எழுபத்தைந்தாயிரம் கேட்குறாங்க. இந்த மாடு எழுபத்தைந்து, அந்த வெள்ளை மாடு எழுபத்தைந்தாயிரம் கேட்குறாங்க. ரெண்டு விலையுமே கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல மடித்தோரணையான மாடு தான். இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குன்றாங்க. காம்பு இடைவெளியிலும் இந்த மாட்டுக்கு அற்புதமாக இருக்குங்க. நல்ல ஃபேட்டஸ்னுக்கு ஒரு மாடு கிடைக்கும். ஹை மில்க் ஈல்டிங்க்கு இன்னொரு மாடு கிடைக்குங்க. ரெண்டுமே நல்ல கறவையான மாடுகள் தான். நல்ல அற்புதமான மாடுகளாக இருக்குங்க. விலையை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அனுசரித்து எடுத்துக்கலாங்க. கால் பண்ணி பேசி இந்த மாட்டை தாராளமாக எடுத்துக்கோங்க. நன்றி.